வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய கேப்டனான rohit sharmaவே அடித்து காலி பண்ணியிருக்காரு அயர்லாந்து சேர்ந்த ஒரு வீரர். ஒரு நாள் போட்டிக்கான தரவரிசை பட்டியலை இப்போ வந்து ஐசிசி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்துட்டுருக்காங்க. முதல் இடத்துல பாகிஸ்தான் வீரரான பாபர் அசாம் வந்திருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து சுப்மன் கில் வந்திருக்காரு. மூணாவது இடத்துல வந்து virat kohli வந்திருக்காரு. அஞ்சாவது இடத்துல இந்திய கேப்டனான rohit sharma வந்திருக்காரு. இந்த பட்டியலில் virat kohliயை விட ஒரு புள்ளி வந்து கம்மியாகவும், இன்னொரு புறம் rohit sharmaவை விட அதிக பாயிண்ட்ஸ் வாங்கி நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வீரர் தான் வந்து ஹாரி டெக்டர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு வீரர். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இவர் வந்து தேசிய அணிக்காக வந்து அறிமுகமாகிறாரு. இது வரைக்கும் அஞ்சு டெஸ்ட் போட்டியில் ஆடி முந்நூற்றி எழுபது ரன்களையும், அறுபத்தி ஏழு டி டுவெண்ட்டியில் ஆடி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தோரு ரன்களையும், நாற்பத்தஞ்சு ஓடிஐயில் ஆடி நாற்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தொன்று ஆவரேஜோட ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு ரன்களையும் வந்து குவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவருடைய ஆவரேஜ் எழுபத்தாறு புள்ளி எண்பதாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐம்பது புள்ளி ஒன்பது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபது புள்ளி ஐம்பது ஆவரேஜ் வந்து வச்சுருக்காரு. ஸோ வந்து கத்துக்குட்டி நாடான அயர்லாந்து அணியில் ஆடினா கூட இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடி அதன் மூலமாக இந்திய கேப்டனான rohit sharmaவே வந்து தோற்கடிச்சு நாலாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. நன்றி.